Tambaram Irumbuliyur மேம்பாலம் அருகே சர்வீஸ் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் வண்டலூர் தாம்பரம் G S T சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சுரேஷ் இணைந்திருக்கிறார். சுரேஷ், இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது எவ்வளவு நேரமாகிறது அந்த பாதையை கடந்து செல்வதற்கு?
அதாவது லாவண்யா, பெருங்குளத்தூர் பெருங்குளத்தூரில் புதிதாக அமைக்கப்பட்டு அமைக்கப்பட்டு வரும் மேம்பால மேம்பாலம் பணியும் மேம்பாலம் பணியும் சர்வீஸ் சாலையும் பணியும் கடந்த இரண்டு நாட்களாகவே தொடர்ந்து தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் நோக்கி வரக்கூடிய பேருந்துகள் அனைத்தும் ஆமை வேகத்தில் செல்ல அந்த பெருங்குளத்தில் கடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட ஏற்பட்டு வருகிறது. அந்த காலையிலிருந்து கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு தற்போது வந்து மிகவும் மிகவும் கடுமையான போக்குவரத்து பாதிப்பை ஏற்பட்டு வருகிறது. கடந்த இந்த போக்குவரத்து பாதிப்பானது கடந்த ஐந்து நாட்களுக்கு மேலாகவே இந்த சாலை அமைக்கும் பணி தீவிரப்படுத்த அமைக்கப்படும் அமைக்கும் பணி நடைபெற்று வரும் என்பதால் ஐந்து நாட்களாக போக்குவரத்து பாதிப்பும் ஏற்படும் என போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி வண்டலூர் வண்டலூர் வந்து தாம்பரம் நோக்கி வரக்கூடிய முக்கியமான கனரக வாகனங்கள் மீஞ்சூர் வழியாக செல்லக்கூடிய செல்ல வேண்டும் என அறிவுறுத்தலும் செய்யப்பட்டுள்ளன. ஆனால் அதே மீறி வந்து தாம்பரம் ஜிஎஸ் சாலை வருவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.